ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, Tnagar இல் இருக்கக்கூடிய Sundari silks, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பனை ஓலையில் பின்னப்பட்ட கைவினைப் பொருட்கள் பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில் எல்லா டீட்டெயிலுமே நான் வந்து கீழே வந்து கொடுத்துறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பனை ஓலைகளில் வந்து அழகழகாக பின்னப்பட்ட கைவினைப் பொருட்கள் வந்து ரொம்ப அழகான ரீசனபிளான ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட் நம்ம பார்க்குறோம் இல்லையா, இது வந்து பார்த்துட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து விளையாடுறதுக்கு மாதிரி இருந்தது. ஸோ குட்டி சைஸில் இருக்கக்கூடிய முரம் வந்து வச்சுருக்காங்க. இதோட ரேட் பார்த்துட்டோம் அப்படின்னா ஃபார்ட்டி ருபீஸ். இதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்துருக்கு பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்குறது ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய கூடை தான் நம்ம பார்க்குறோம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் பார்த்துட்டோம் அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்குது. இதில் வந்து மூணு கலர் இருக்குது பாருங்கள். ஸோ அழகாக இருக்குது. ஃபினிஷிங் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து ஸ்கொயர் ஷேப்பில் பார்த்தோம் இல்லையா, அதே இது பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு பேஸ்கெட் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதோட விலையும் வந்து அறுபது ரூபா. இதுலேயும் வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்குது. இந்த ட்ரே பார்த்துட்டிங்க அப்படின்னா த்ரீ இன் ஒன் ட்ரே, மூணு இது வந்து வச்சுருக்காங்க. இதோட விலை பார்த்துட்டோம் அப்படின்னா செட்டாக வந்து வாங்கிக்கலாம், இரநூத்தி முப்பது ரூபா. இது தனியாக வேணும் அப்படின்னாலும் இங்கே வந்து தனியாக வச்சுருக்காங்க. ஒரு சின்ன சைஸ், மீடியம் சைஸ், ஒரு பெரிய சைஸ் வந்து கிடைக்குது. அதுலேயே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்குது.
டூ ஃபார்ட்டி வரும். அது டூ ஃபார்ட்டி வரும். ஓவல் ஷேப் வந்து டூ ஃபார்ட்டி.
இது வந்து ஓவல் ஷேப்பில் இருக்கக்கூடியது. இதுலேயும் வந்து உங்களுக்கு த்ரீ இன் ஒனில் வந்து கொடுத்துருக்காங்க. டூ ஃபிஃப்டி இதோட ரேட் பார்த்துட்டோம் அப்படின்னா இது கலர்ஸ் வந்து வேணும்னாலும் இருக்குது. ஸோ ரவுண்ட் ஷேப்லேயும் இருக்குது, உங்களுக்கு வந்து ஓவல்லையும் வச்சுருக்காங்க. இது வந்து நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பேஸ்கெட் பார்க்குறோம், இரநூத்தி முப்பது ரூபா. நல்ல நெருக்கமாக வந்து பின்னிருக்காங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இதுலேயும் வந்து உங்களுக்கு பிளெயினாகவும் கிடைக்கிது. இந்த மாதிரி ரெண்டு கலர் நமக்கு வந்து காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. இரநூத்தி முப்பது ரூபாய் இதோட ரேட் பார்த்துட்டோம் அப்படின்னா இதுலேயும் வந்து உங்களுக்கு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது.
அடுத்தது பார்க்குறது இந்த மாதிரி லிட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட விலை பார்த்துட்டோம்னா ஒன் ஃபார்ட்டி, நூற்றி நாற்பது ரூபாய்க்கு நல்லா வந்து லிட்டோட கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம வந்து என்ன பொருள் வேணாலும் வச்சுக்கலாம். இதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது பாருங்கள். ஸோ ரெட்டு வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நூற்றி நாற்பது ரூபாய் அதோட விலை பார்த்துட்டோம்னா. அடுத்தது இந்த ஷேப்பில் வந்து வச்சுருக்காங்க. நம்ம பேங்கிள்ஸ் எல்லாம் போட்டு வைக்கலாம்னு நினைக்கிறேன். இது வந்து அட்டாச் இல்லாமல் செப்பரேட்டாக வந்து இருக்குது. இருங்க, இது வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. விலையும் பார்த்துட்டோன்னா நூற்றி நாற்பது ரூபா. ஸோ மூடி வந்து லிட்டு வந்து ஒரு கலரில், கீழே வந்து பாட்டம் வந்து ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய கலர் பார்க்குறோம். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடியது. இதுவும் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம். இது எல்லாமே ஆர்கனைஸ் இருக்குன்னா ஐட்டம் தான். ஸோ இதில் வந்து பார்த்துட்டோன்னா இது வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. இது வந்து சேம் ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் வரும். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பாக்ஸ் தான் பார்க்குறோம். இது வந்து தனித்தனியாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ தனித்தனியாக இருக்கிறச்ச பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு டபுள் கலர் கொடுத்துருக்காங்க லிட்டில். இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பிளெயினாக இருக்குது. இதோட விலை பார்த்துட்டோன்னா ஒன் டுவெண்ட்டி, நூற்றி இருபது ரூபாய். இதுலேயே வந்து உங்களுக்கு சின்ன சைஸ் வந்து கிடைக்கிது. இது வந்து நைன்ட்டி ஃபைவ். ஒரு ஸ்மால் சைஸில் இருக்கக்கூடிய பாக்ஸ் பார்க்குறோம். வித் லிட்டோட கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய கலர் பார்த்துருங்க. அதே மாதிரி இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடியது. இதோட விலை வந்து ஒன் சிக்ஸ்டி. கொஞ்சம் பெரிய சைஸில் மேலே வந்து உங்களுக்கு ஹேண்டில் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய கலர் அப்படியே பார்த்துடுங்க. எல்லாத்துலேயுமே நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ சாய்ஸஸ் வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு அழகாக வந்து பிடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இரநூறுபா இதோட விலை, டூ ஹண்ட்ரட் இதோட விலை பார்த்துட்டோம் அப்படின்னா. லிட்டு வந்து நல்லா டைட்டாகவே இருக்குது. இது வந்து சேம் வந்து ஓவல் ஷேப்பில் இருக்கக்கூடியது. இதோட ரேட்டும் பார்த்துட்டிங்கன்னா இரநூறுபா. இதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது.
இது வந்து பார்த்துட்டோம்னா நூற்றி நாற்பது ரூபா. நல்லா லென்த்தாக இருக்கக்கூடிய பாக்ஸு. வளையல்லாம் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். அடுத்தது பார்க்குறது தொண்ணூறுரூபா இதோட ரேட் பார்த்துட்டோம்னா. நிறைய சைஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வந்து ரேட் வந்து வேரி ஆகும். சைஸுக்கு தகுந்த மாதிரி வந்து ரேட் வந்து வேரி ஆகும். இது வந்து எழுபது ரூபா. கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. இதுலேயே வந்து நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்குது. மேலே இருக்கிறது அப்படியே பெரிய பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பேஸ்கெட் பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். இது வந்து ஒரு ஹார்ட் ஷேப்பில் இருக்கக்கூடியது. இரநூத்தி அறுபது ரூபாய் ரேட்டில் இருந்தது. ஸோ இந்த பாக்ஸ் வந்து அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், ஹார்ட் ஷேப்பில் இருக்கக்கூடியது. டூ சிக்ஸ்டி இதோட ரேட் பார்த்துட்டோம் அப்படின்னா. சின்ன ஷாப்பாக இருந்தாலும் கலெக்ஷன் வந்து ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயம் நீங்கள் வந்து பாருங்கள். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி அறுபது ரூபா. இதில் வந்து ஒரு சின்ன சைஸ் நம்ம பார்க்குறோம். அதுலேயே வந்து உங்களுக்கு நாலு கலர்ஸ் வந்து கிடைக்குது. இது ஸ்மால் சைஸில் இருக்கக்கூடிய பவுச்சஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் வந்து நிறைய சைஸ் வந்து இருக்குது. ஸோ வந்து அறுபது ரூபாய், எழுபது ரூபாய், எண்பது ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சின்ன சைஸ் பாருங்கள். ஸோ அதில் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. ஃபோன் பவுச் மாதிரி வச்சுக்கலாம். நம்ம வந்து குட்டி குட்டி ஏதாவது போட்டு வைக்கலாம். பர்ஸு மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் வந்து நிறைய ஷேப் வந்து கிடைக்குது. நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்குது. இது வந்து சவுண்டு கேட்குது பாருங்கள், குழந்தைங்க விளையாடுறது. ஃபிஃப்டி ருபீஸ் இதோட விலை. ரொம்ப அழகாக இருக்குது. ஐம்பது ரூபா. இது வந்து குழந்தைங்க ஆடுறது தான், விளையாடுறது தான். கிளுகிழுப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பார்க்குறோம். இதோட விலை வந்து எயிட்டி ருபீஸ் இதோட விலை பார்த்துட்டோம்னா. இதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. கலரும் இருக்குது, நிறைய ஷேப்லேயும் வந்து வச்சுருக்காங்க. இந்த பேஸ்கெட்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எழுபது ரூபா. அதில் வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்கிது. அடுத்தது இந்த மாதிரி பவுச்சஸ், நிறைய பவுச்சஸ் தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதோட ரேட்டும் பார்த்துட்டே உங்களுக்கு எழுபது ரூபாய், எண்பது ரூபாய் அந்த ரேஞ்சில் இருக்கும். ஃபிஃப்டி ருபீஸ்க்கும் கிடைக்கிது. இது பாருங்கள். ஸோ குழந்தைங்க வந்து ஸ்கெட்ச் பென்ஸ், அதுக்கப்புறம் பென்சில் அதெல்லாம் போட்டு வைக்கலாம். ஒரு பென்சில் பாக்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க.
பவுச்சிலே பார்த்துட்டோம் அப்படின்னா நல்லா லென்த்தாக கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து கிடைக்கிது, ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதோட விலை வந்து அறுபது ரூபா. ஸோ எல்லாமே வந்து இந்த ஷேப்பில் இருக்கக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய கலர் பார்த்துடலாம். அவ்வளோதான் கலர்ஸ். இந்த கூடையோட விலை பார்த்துட்டிங்கன்னா நூற்றி எண்பது ரூபா. பேஸ்கெட்டில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் அதுக்கப்புறம் ஆனியன் எல்லாம் வைக்கலாம். அதில் இருக்கக்கூடிய பெரிய சைஸ் இது வந்து. அதுலேயே நமக்கு வந்து நிறைய சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு மேலே வந்து உங்களுக்கு ஹேண்டில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஹேண்டிலோடய இருக்குது, கைப்பிடியோட. இதோட விலை பார்த்துட்டோம்னா ஒன் ஃபிஃப்டி. இதில் வந்து உங்களுக்கு நாலு கலர் வந்து அவைலபிளாக இருக்குது.
ஒரே ஒரு இது
அடுத்தது நம்ம பார்க்குறது பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அழகான அஞ்சரை பெட்டி பார்க்குறோம். முந்நூற்றி நாற்பது ரூபாய் இதோட விலை பார்த்துட்டிங்கன்னா. ஸோ இதில் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம்.
அந்த எஃப் த்ரீக்கு வர
ஏழு இது கொடுத்துருக்காங்க உள்ளே பார்த்துட்டிங்க அப்படின்னா.
அதுக்கும்
அழகாக வந்து ஒரு மூடியும் கொடுத்துருக்காங்க. ஸோ லிட்டோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு மூணு கலர் வந்து அவைலபிளாக இருக்குது.
சரி அம்மா வந்தா பண்ண சொல்றாங்க.
ஸோ இதான் வந்து உங்களுக்கு அஞ்சரை பெட்டி.
ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணா சரி
அப்புறம் ஸ்கொயர் ஷேப்பில் இந்த மாதிரி நாலு கம்பார்ட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு ரெண்டு கலர் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நிறைய வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமா, ஸோ அதுக்காக
இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அர்ச்சனை தட்டு நம்ம பார்க்குறோம். அடுத்தது நூற்றி எண்பது ரூபாய் ரேஞ்சில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப அழகாக வந்து பின்னிருக்காங்க பாருங்கள். ஸோ நல்லா இறுக்கமாகவே இருக்குது.
எடுக்கிறதானே எடுத்தா தானேப்பா நான் பேச முடியும்.
அதில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸ் கிடைக்கிது, நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்கிது.
சரி ஓகே.
ஃபுல்லாகவே இது வந்து பூஜைக்கு அர்ச்சனை தட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் இப்போ நம்ம பார்க்குறோம்.
மீட்டிங் முடிச்சுட்டு
மேலே இருக்கிறது எல்லாமே நமக்கு வந்து பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பனை ஓலையில் பின்னப்பட்ட கூடை தான் நம்ம பார்க்குறோம். விலை பார்த்துட்டிங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா.
பண்ணவாது
சின்ன சைஸும் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து இரநூத்தி எண்பது ரூபா தான் ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப சின்ன சைஸ்ன்னு சொல்ல முடியாது, நல்லா மீடியம் சைஸாகவே இருந்தது.
அப்ப ஆன்லைன்ல தானே போயிட்டு இருக்கு. அதுக்கும்
இந்த இந்த மாதிரி இருக்குது கூட பார்த்துட்டோம்னா
வாங்கி போனாங்க. ஆக்சுவலா
டூ எயிட்டி இதோட ரேட் பார்த்துட்டோம்னா.
கிளாஸ் இருக்குன்னு திரும்பி வந்து
இது வந்து நல்லா பெரிய சைஸில் இருக்கக்கூடியது.
திரும்பி வரேன்னாங்க. அப்புறம் வந்து எப்படி
அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள். கலர் இருக்குது நமக்கு ஒரே சைஸில் நமக்கு வந்து நிறைய நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது.
அடுத்தது இந்த மாதிரி கூட இதோட விலை பார்த்துட்டோம்னா நானூற்றி எண்பது ரூபா. ஸோ அதுலேருந்து இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒயர்லாம் பின்னுவோம் இல்லையா, அதில் கேப் எல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து கேப்பே இல்லாமல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்குது, சின்ன சைஸு. இதோட விலை வந்து ஃபோர் எயிட்டி. இதில் வந்து நமக்கு சின்ன சைஸ் பார்த்துட்டோம்னா ஒன் எயிட்டிக்கு வந்து தராங்க. இதில் வந்து நமக்கு நாலஞ்சு கலர்ஸ் கிடைக்கிது. ஒரு கலராகவும் கிடைக்கும், சிங்கிள் கலராக. நமக்கு வந்து டபுள் கலர் அட்டாச் பண்ணணும் அப்படின்னாலும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒன் ஃபார்ட்டி, ரொம்ப சின்ன சைஸில் இருக்கக்கூடியது. ஸோ இந்த அளவு தான் இருக்குது சைஸ் பார்த்துட்டிங்கன்னா. ஸோ பிளாஸ்டிக்கை வந்து தவிர்த்துட்டு இந்த மாதிரி பொருட்களை வாங்குறதுனால நம்மளோட வீடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சுற்றுப்புற சூழலும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால இந்த மாதிரி ஷாப் எல்லாமே நமக்கு வந்து பெருகிட்டு வருது. நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் கிடைக்கும் போது நம்ம வந்து அதை நாடி போய் நம்ம வாங்கலாம். இதோட விலை பார்த்துட்டோம்னா ஒன் ஃபிஃப்டி இதோட ரேட்டு. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்கிது. ஸோ ஓவரால் இது. அதுக்கப்புறம் கீழே இருக்கிறது பார்த்துட்டோம் அப்படின்னா முரம் வந்து முந்நூற்றி அறுபது ரூபா. நல்ல வெயிட்டாகவே இருந்தது. அதுக்கப்புறம் ஹேட் வந்துருக்கு. குறிப்பாக வந்து எல்லாருக்கும் பிடிச்சமான விசிறி வந்து கிடைக்கிது இங்கே. அதில் வந்து உங்களுக்கு பழைய காலத்தில் இருக்கும் இல்லையா, அது கூட கிடைக்கிது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பனை ஓலையில் நமக்கு வந்து பிளேட்டு வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பாக்ஸ். ஸோ இது வந்து பெரிய சைஸில் இருக்கக்கூடிய லாண்ட்ரிக்கு போடுவாங்க இல்லையா, அந்த பேஸ்கெட் பார்க்குறோம். இதோட விலை வந்து நமக்கு ஆயிரத்தி நூறுரூபா ரேஞ்சில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஓவரால் இதுதான் இந்த ஷாப்பில் வந்து வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது friends. டி நகரில் ரொம்ப மெயினில் வந்து இருக்குது. Sundari silks பக்கத்துலேயே இருக்கிறனால உங்களுக்கு ஷாப் வந்து தேடியெல்லாம் அலைய வேணாம். கட்டாயம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் அட்ரஸ் பண்ணிடுவீங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ரொம்ப அழகழகான பொருட்கள் நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் வந்து வச்சுருக்காங்க.
இது வந்து பார்க்குறது ஒரு தோரணை நம்ம பார்க்குறோம். ஒன் ஃபிஃப்டி இதோட ரேட் பார்த்துட்டோம்னா இதில் வந்து எட்டு கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. அவங்க பிரித்து வந்து ஹேங் பண்ணி விட்டுருக்காங்க. நம்ம அப்படியே பார்த்துடலாம். ஸோ இதான் வந்து பிரித்து விட்டுருக்காங்க பாருங்கள். பனை ஓலையில் பின்னப்பட்ட தோரணை மூணு மீட்டர் அளவுக்கு வந்து இது லென்த்து வரும். ஸோ இந்த மாதிரி வந்து ஹேங் பண்ணி விட்டுருக்கலாம். ஒரு மூணு மீட்டர் லென்த்துக்கு வந்து வரும் நமக்கு. பேஸ்கெட் பார்த்துட்டிங்கன்னா சைஸ் சைஸாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த தோரணை பார்த்துட்டிங்க அப்படின்னா முந்நூற்றி எண்பது ரூபாய் ரேஞ்சில் வந்து இருக்குது. இது வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. நிறைய ஷேப்பில் வந்து அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. பின்னி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். கிளியெல்லாம் வந்து இருக்கிற மாதிரி அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப சின்ன சைஸ் ஒன் ஃபிஃப்டி, ரொம்ப வந்து ஸ்மால் சைஸில் வந்து விட்டுருக்காங்க. So hanging item, decorative item கூட நம்ம வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ friends, கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.